ஒரு ஆணின் மனசுல இருக்கக்கூடிய சில பொருக்கித்தன இருக்கு அந்த பொறுக்கித்தனத்தை தன்னை அடையாளம் தெரியாத போது வந்து நீதி போதனை ஒழுக்கத்தை பற்றிய கிளாஸ் எடுத்தாங்க இப்ப ஒழுக்கத்தை பற்றிய கிளாஸ் எடுக்கிறது கொஞ்சம் குறைஞ்சு போச்சு அறியாமை அங்க அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல ஆபத்து அவங்களை சூ சூழத்தான் செய்யும்

ஒரு பெண்ணுக்கு கணவன் ஒரு பெண்ணுக்கு மகன் ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எங்கேயுமே சொல்கிறேன் நான் வந்து சட்டம் பாதுகாப்பு எல்லாம் பற்றி நம்ம பேசுகிறோம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை சட்டம் இது அரசியலாக பேசப்படுகின்ற விஷயம் தமிழ்நாட்டில் பத்து கோடி ஜனங்கள் இருக்காங்க இதில் வந்து நாம் வந்து ரயில்வே ட்ராக்ல போகாதுன்னு போர்டு போட்டிருக்கு ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணாதேன்னு போட்டிருக்கு ரயில் டாப்பில் ரயில் வருது நான் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கேன்னு சொன்னால் அப்புறம் ரயிலை அடிக்கத்தான் செய்யும் அப்போது நான் வந்து ஐயோ பார்த்தீங்களா அரசாங்கம் என்னை காப்பாற்றவே இல்லைன்னு நான் சொல்லவே முடியாது ஏன்னா ஆவியாயிடுவோம் அதுக்குள்ளே அதுக்கு எதுக்காக சொல்கிறேன்னா அந்த பெண்ணுக்கு அந்த பெண்ணு படிக்கிறதுக்காக வந்திருக்காங்க அந்த பெண் பெற்றோருக்கு தெரியாமையம் சந்தித்தாங்களா பெற்றோருக்கு தெரிஞ்சு சந்தித்தாங்க அது எல்லாம் அந்த பெண்ணுடைய விஷயம் ஆனால் அந்த பெண் அவரும் சேர்ந்து தமக்கு பாதுகாப்பான இடமா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணுமே எனக்கு வந்து ரெண்டு விஷயம் இருக்குது சமுதாயத்துலேயே ஒரு சில தேட்டரில் கூட்டமே இல்லைப்பா போயிடாத ஏதாவது பிக் பேக்கெட் காரை வந்து அடிச்சிட்டா கூட ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா போக மாட்டாங்க அந்த இடத்துக்கு போகாது பிரச்சனையாக இருக்குது நீங்கள் என்ன நினச்சால் இந்த இந்த மாதிரியான கற்பழிப்புகள் போன்ற விஷயங்கள் எங்கேயுமே கூட்டமா மார்க்கெட்டில் நடந்துருக்கா நடக்கல பெரிய கூட்டம் திருவிழாவில் அப்படியே கூட்டத்து அவ்வளோ கற்பழிச்சுட்டான் கிடையாது ஏன்னா மேக்சிமம் இடிப்பு கெள்வான் இல்லை இடிச்சிட்டு போவான் அது அவ்வளோதான் இது வந்து அது அடிப்படையாக ஒரு ஆணின் மனசில் இருக்கக்கூடிய சில பொறுக்கித்தனம் இருக்குது இல்லையா அந்த பொறுக்கித்தனத்தை தன்னை அடையாளம் தெரியாத போது அதை சாதிச்சுக்கணுங்கிற ஒரு கெட்ட புத்தி அதுக்கு என்ன காரணம் என்றால் நான் நாங்கள்லாம் படிக்கும்போது பள்ளிக்கூடத்தில் எங்களுக்கெல்லாம் வந்து நீதி போதனை வகுப்புன்னு ஒழுக்கத்தை பற்றிய கிளாஸ் எடுத்தாங்க இப்போ ஒழுக்கத்தை பற்றிய கிளாஸ் எடுக்கிறது கொஞ்சம் குறைஞ்சி போச்சு சமுதாயத்தில் அதனால என்ன ஆகிடுச்சு ஒழுக்கமற்ற சமுதாயம் உருவாகும் போது ஒரு கட்சி பாருங்க ரீசெண்டாக ஒரு கட்சி டிரான்ஸ்ஃபார்மரில் வேடி நின்று தன்னுடைய தலைவனை வேடிக்கை பார்க்கறாங்க அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் இவ்வளோ கரண்ட் போகுது சாக்கடிச்சா செத்ருவமே தெரியுதா அப்ப என்ன வெறி அப்போ என்ன அறியாமை மிக அதிகமாக இருக்கும்போது அறியாமை அங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல ஆபத்து அவங்களை சூ சூழத்தான் செய்யும் அவ்வளோதான் அந்த பொண்ணுக்கு நடந்ததை நியாயப்படுத்தவே முடியாது நீ ஏன் தனியா போன அதுக்காக வந்து ரேப் பண்ணுவாங்கன்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு அதை செய்யவே கூடாது ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு நீங்கள்லாம் ஜாகிரதையாக இருங்கப்பா அப்படின்னு அடுத்தவங்களுக்கு நாம சொல்லணும் அதுதான் முக்கியமே தவிர சம்பவத்தை போய் சொல்லி ஐயோ அது பொண்ணு தப்பு அதுக்கு அதுக்கு இதுதான் தண்டனையா தனியா போய் இருட்டில் ஒருத்தனோட ஒத்தி பேசிட்டா உடனே அவ்வளோதான் அந்த அந்த பொண்ணுக்கு தண்டனை ரேப்பு தானே எவ்வளோ கஸ்தூரி போன்றவர்கள் மிக புத்திசாலிகள் பிபிசி இன்டர்வியூலெலாம் ஆனால் என்ன ஆயிடுச்சு அந்த மூளை வந்து பிஜேபிங்கிற ஒரு மதவாத கட்சிக்குள்ளே போனோன்னே மழுங்கி போச்சு எதை சொல்கிறதுன்னே தெரியாமல் உளரலாக பேச்சு ஏதாவது சொன்னால் எனக்கு நல்ல எனக்கு நன்றாக தெரிந்தவர் தான் கஸ்தூரி நிறைய புத்திசாலித்தனம் உண்டு ஆனால் அந்த தான் அடகு வச்சுட்டு அண்ணாமலை ஏதோ அப்படியே சாதிச்சு காட்டுவார் அண்ணாமலை ஒண்ணுமே செய்ய மாட்டாரு பூஜ்ஜியம்னு நான் மூணு வருஷம் முன்னாடி சொன்னேன் அப்ப எல்லாரும் என்னமோ நினைச்சீங்க நான் ஏதோ அண்ணாமலைக்கு விரோதின்னு இன்னைக்கு அண்ணாமலை பெரிய பூஜ்ஜியம் அப்படின்னு நினச்சப்ப ஆனால் அக்கௌண்டில் போயிட்டா பூஜ்ஜியத்துக்கு பக்கத்தில் நிறைய ஒன்று ரெண்டு எல்லாம் போட்டார் அது வேற விஷயம் அதை அமித்ஷா பார்த்து அது என்ன உண்டோ செய்வார் ஆனால் கட்சி வளரவே இல்லை பிஜேபி என்பது தமிழ்நாட்டில் இன்னும் வளரவே பத்து பேரை சேர்த்து வச்சுக்கிட்டு அவன் வாங்கின எண்பது மார்க் தொண்ணூறு மார்க்கெல்லாம் வச்சுக்கிட்டு நான் வாங்கின எண்பத்தெட்டு மார்க்குன்னு சொல்கிறது அந்த மூணு பர்சன்ட்டை தாண்டி பிஜேபி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை அதுவும் பிஜேபி என்பது மிகப்பெரிய ஒரு பாராங்கல் அதை கட்டிக்கிட்டு யார் கூட்டணியில் குதிச்சாலும் குதிக்கிறவனுக்கு தான் நஷ்டமே தவிர அந்த கல் அப்படியே தான் இருக்கும் ஏன்னா அது அதே மூணு பர்சன்டில் தான் இருக்க போகுது இது அமித்ஷா தமிழ்நாட்டுக்கே வந்து இங்கேயே ஒரு மாதம் தங்கி இருந்தாலும் மோடியே வந்து தமிழ்நாட்டுக்கு தங்கியிருந்தாலும் மிக தப்பான எந்த விளைவும் இந்த நாலு நாலு சீட்டு இன்னும் ரெண்டு சீட்டாக வேணால் ஆகலாமே தவிர இதில் முழுக்க முழுக்க திராவிட கலாச்சாரத்தில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு கட்சி தமிழ்நாடு பிஜேபி அதை வந்து நான் வந்து தேசிய கட்சின்னு சொல்கிறதே வேடிக்கையாக இருக்கிறது அதுதான் தவிர வந்து இந்த தேர்தலில் யார் எந்த கூட்டணி இந்த கூட்டணி மாற்றங்கள் எதுவுமே இல்லாத பட்சத்தில் மீண்டும் திமுக தான் பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிக்கும் ஸ்டாலின் தான் முதல்வராவார் திமுக ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கும்